தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனி சிறப்பான காலை வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அப்படியே கூடவே லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைய வானிலை, அதாவது இன்ன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை இதமாக இருக்கும். அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதும் வெப்பம், அதாவது வெயிலுடைய தாக்கம் சற்று இதமாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் கா காணப்படாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குளிர்காற்று வலுவாக வீசும். அதாவது வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த குளிர்காற்று தமிழகத்தில் இன்றைக்கு மிக வலுவாக நுழையும். இதனால் வெயில் அடித்தாலும் வெப்பம் தெரியாது, இதமான ஒரு வெயிலாக தான் இருக்கும். எனவே குளிர்காற்று வலுவாக வீசும், வெப்பம் இதமான ஒரு வெயிலாக அடிக்கும். மழைப்பொழிவு இன்றைக்கி வந்து வாய்ப்பு இல்லைங்க. அதாவது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம், தமிழகம் முழுவதும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. மழை வாய்ப்பு குறைவு தான். டெல்டாவில் கூட மழை பெய்தால் ஏதாவது ஒரு சில இடங்களில் மிதமான மழை தான். அதாவது அது கூட வாய்ப்பு குறைவு. அப்படி பெய்தால் மிதமான மழையாக மேகங்கள் மதியம் வரும், படபண்டு ஒரு மிதமான மழை கொடுத்துட்டு டக்குன்னு போயிடும். அதே போல் தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை அல்லது சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அறுவடை விவசாயிகளும் உங்களுடைய அறுவடை பணிகளை இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி அதாவது இப்போ உங்கள் வயலை பார்த்தீங்கன்னா நெல் வந்திருக்கும். அதாவது மஞ்சள் கலரில் இருக்குது, அதாவது பச்சை கலர் இருந்துச்சுன்னா விட்டுருங்க. அதாவது இந்த மஞ்சள் கலர் இப்போ வந்து அறுக்கிற நிலைமைக்கு இருக்குது அப்படின்னா உடனடியாக அறுத்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளை இரவு முதல் கனமழை, மிக கனமழை கொட்டித்திருக்க போகிறது. கனமழை கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஆகிவிட்டது. கனமழை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உறுதி. அதே போல் வட மாவட்டங்களுக்கும் எட்டு பிடித்து விட்டு விட்டு மிதமான மழை கனமழையாக இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டம் முழுவதும் தென் மாவட்டம் முழுவதும் மழை சாதகம் அதிகம். அதாவது மழைக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகங்க. மழை அதிகம், கண்டிப்பாக மழை அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மிக கனமழை கூட பெய்யலாம், மிக கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதனால் அறுவடை விவசாயிகள் உங்களுடைய அறுவடை பணிகளை, அதாவது இன்னைக்கு முழுக்க இடைவெளி இருக்குது, மழை வந்து இடையூறு கொடுக்காது. இன்னைக்கு அறுவடை பணிகளை செய்யலாம். நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குது. நாளைக்கு மதியம் ஒரு இரண்டு மணி வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்கப்புறம் மாலை இரவு மழை படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். எனவே நாளை மதியம் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு இடைவெளி இருக்குது.
இந்த இடைவெளியை பயன்படுத்தி டெல்டா மாவட்ட விவசாயிகள், தென் மாவட்ட விவசாயிகள், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், அதாவது உங்களுடைய வயலில் இப்போ நெல் வந்துருச்சு, அறுக்கிற நிலைமைக்கு இருக்குது அப்படின்னா அறுத்துருங்க. அதாவது தள்ளி போடக்கூடாது. நாளைக்கு அறுத்துக்கலாம், நாளை மறுநாள் மழையே பெய்யாத அறுத்துக்கலாம் அப்படின்னு அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ கணக்கு போட்டு வச்சுருப்பாங்க. எனவே அதெல்லாம் கிடையாதுங்க. நாளை இரவே மழை தொடங்குது. எனவே உங்களுடைய அறுவடை பணிகளை இன்னும் நாட்கள் தள்ளி போடாமல் இன்றைக்கே செய்து விடுங்கள். எனவே கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அறுவடை விவசாயிகள் மற்றும் தமிழக விவசாயிகள் எல்லாருமே கவனமாக இருங்க. நாளை இரவு படிப்படியாக படிப்படியாக அந்த சிஸ்டம் நெருங்க போகிறது. அந்த நிகழ்வு ஒரு தாழ்வு பகுதி, அதாவது ஒரு நல்ல ஈரப்பதம் மிகுந்த காற்று நம்ம தமிழகம் வழியாக ஈர்க்கப்பட்டு, அதாவது குளிர்காற்று இப்போ வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா அது தடைபடும். குளிர்காற்று நாளை மதியம் வரைக்கும் தான் வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கிழக்கு காற்று, அதாவது மழை தரக்கூடிய காற்று படிப்படியாக உள்நுழையும். ஆனால் குளிர்காற்று நாளைக்கு நாளை இரவு முதல் படிப்படியாக குறையும். அதாவது குளிர்காற்றும் பனியும் இருக்கும், அது குறைஞ்சிடும், ரொம்ப அதிகமான இருக்காது, சற்று வீக்காயிரும். ஆனால் மழைப்பொழிவு சற்று அதிகமாக இருக்கும். எனவே விவசாயிகள் கவனமாக இருங்க. அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களும் கவனமாக இருங்க. குடையை குடை, ரெயின் கோட் எல்லாமே தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நாளை இரவு ஏழு மணி, அதாவது நாளை இரவு ஏழு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், குறிப்பாக காரைக்கால், நாகப்பட்டினம், அதே போல் புதுச்சேரி, சென்னைக்கு தெற்கே மழை தொடங்கும். அதாவது செங்கல்பட்டு, சென்னைக்கு தெற்கே, அதே புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி மற்றும் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, புதுக்கோட்டை தெற்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும், தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதும், அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டை, ஒரத்தநாடு, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நாளை இரவு முதல் மெல்ல படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு பெய்ய ஆரம்பிக்கும். அதேபோல் வட மாவட்டங்களுக்கும் நாளை இரவு சில இடங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் மழை தொடங்கும். வட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழையாக விட்டு விட்டு பதிவாகும். கனமழை சில நேரங்களில் மட்டும் இருக்கும். கனமழை பொறுத்த வரைக்கும் எட்டு பிடித்து சில நேரங்களில் மட்டும் சென்னை, திருவள்ளூர், நெல்லூர் வரைக்கும் மிதமான மழை. ஆனால் அந்த சென்னை முதல் கனமழை அதை விட்டு விட்டு கனமழை பதிவாகலாம். ஆனால் அதிக நேரம் கனமழை, மிக கனமழை பார்த்தீங்கன்னா டெல் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு அதிக நேரம் கனமழை, மிக கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மேலும் தென் மாவட்டமாக இருக்கக்கூடிய இந்த மதுரை மாவட்டம், திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தென் கடலோர மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தென் மாவட்டம் முழுவதும் நாளை இரவு நள்ளிரவு முதல் ப மழை அதிகரித்து காணப்படும். எனவே தென் மாவட்டங்களுக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை இருக்குங்க. தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம் முழுவதும் கனமழை விட்டு விட்டு பதிவாகும். மிக கனமழை சில நேரங்களில் பதிவாகும். தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த உள் மாவட்டங்கள் முழுவதும் மிதமான மழை தொடர்ச்சியாக பெய்யலாம். ஆனால் கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள், திருப்பூர், கரூர் இந்த உள் மாவட்டங்கள் முழுவதுமே மிதமான மழையும் பெய்யும், கனமழையும் பெய்யும். கனமழைக்கு மட்டுமே அதிக வாய்ப்பு. மேற்கு உள் மாவட்டங்களில் கனமழை விட்டு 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 பதிவாகும். எனவே தெளிவாக சொல்லப்போனால் நாளை இரவு முதல் மழைப்பொழிவு படிப்படியாக படிப்படியாக தீவிரம் அடைகிறது. வட மாவட்டங்களிலும் மழை இருக்குது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் தெற்கே, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே மழை கண்டிப்பாக இருக்குது. கனமழையும் மிக கனமழையும் பெய்வதற்கு அதிக வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. எனவே நாளை இரவு முதல் எல்லாருமே கவனமாக இருங்க. அறுவடை விவசாயிகள் நாளை இரவு, அதாவது நாளை ஒரு மதியம் வரைக்கும் டைம் இருக்குது அறுவடை பணிகளை செய்ய. ஆனால் நாளை இரவிலிருந்து அதாவது அறுவடை செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை இருக்குது. நீங்கள் அறுவடை செய்யும் பொழுது கண்டிப்பாக மழை இடையூறு கொடுக்கும். எனவே நாளை மதியம் வரைக்கும் மழை இல்லை. அதாவது இன்னைக்கு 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 முழுக்க இடைவெளி இருக்குது. நாளை மதியம் வரைக்கும் மழை வந்து பெருசாக இருக்காதுங்க. மழை இல்லை, மழை வாய்ப்பே கிடையாது. நாளை மதியம் வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அறுவடை பணிகளை செஞ்சு செஞ்சிருங்க. ஆனால் நாளை இரவு பார்த்திங்கன்னா மழை அதிகரித்து காணப்படும். நன்றிங்க.